May பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இன்றைய வேத வசனம் யோவான் பதினைந்து ஐந்து. நானே திராட்சைச்செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளைக் கொடுப்பான். என்னையல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. பிரியமானவர்களே, ஒரு திராட்சை செடியை எடுத்துக் கொண்டீர்களானால் அதிலிருந்து வருகிற கொடிகள் அந்த திராட்சை செடியில் நிலைத்திருந்தால் தான் கனி கொடுக்க முடியும். திராட்சை செடி மாத்திரமல்ல, மற்ற செடிகளும் கூட. தர்பூசணிக்காய், பாவக்காய் இப்படிப்பட்ட செடிகளை பார்ப்பீர்களானால் அதிலும் அதில் இருக்கிற கொடிகள் செடியில் நிலைத்திருந்தால்தான் கனிகள் நன்றாக இருக்கும். ஒருவேளை அதன் கொடிகள் வெட்டுண்டு போனால் அந்த கனிகள் வாடிப்போகும். அதே போலதான் நம்மை குறித்து கர்த்தர் சொல்கிறார். நாம் கொடிகள், கொடிகளாகிய நாம் செடி என்கிற தேவனோடு நிலைத்திருந்தால்தான் அதிக கனிகளை கொடுக்க முடியும். இதில் கனிகள் என்றால் எதை குறிக்கிறது? வேதத்தில் நமக்காய் அளிக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள், நன்மைகள், இதையெல்லாம் நாம் எப்படி பெற்றுக்கொள்வது? அதைத்தான் இயேசு சொல்கிறார், என்னோடு நிலைத்திருந்தால் இதையெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். எப்படி நிலைத்திருப்பது? ஒரு சிலருக்கு தேவன் எங்கே இருக்கிறார், அவரை எங்கே போய் பார்க்கலாம் என்று கூட சொல்வார்கள். அவரை நீங்கள் வெகு தூரம் சென்று போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வார்த்தையானவர், ஆவியானவர். அவரை வேதத்தை திறந்து வாசிக்கும் போது அவர் உங்களுடனே பேசுவார். நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் உங்களுக்கு ஏற்ற வார்த்தையை கொடுத்து உங்களை பலப்படுத்துவார், உதவி செய்வார். ஒருவேளை இப்படிப்பட்ட பாக்கியத்தை அனுபவித்ததில்லை என்று சொல்வீர்களானால் இப்பொழுதே இதை செய்து பாருங்கள். அதுவுமில்லாமல் சொல்கிறார், அவரையல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்று. எந்தவொரு காரியமாக இருந்தாலும் அதில் அவர் இருந்தால்தான் அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். எப்படி அவரை நம்முடைய காரியங்களை வாய்க்கச் செய்வது என்று யோசிக்கிறீர்களா? எந்தவொரு காரியத்தை செய்வதற்கு முன்பதாக ஒரு ஜெபத்தை ஏறிடுங்கள். இதை செய்யப் போகிறேன், உதவி செய்யும். இப்படி காரியங்கள் இருக்கிறது, நீர் இதை வாய்க்கப் பண்ணுவீராக என்று சொல்லி ஜெபம் செய்து பாருங்கள். கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், சின்ன சின்ன காரியத்தை கூடவா கர்த்தரிடம் கேட்பது என்று.
ஆம், எந்த காரியமாக இருந்தாலும், பெரிய காரியமாக சிறிய காரியமாக எதுவாக இருந்தாலும் அவரை கேட்டு செய்வதே கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து ஆரம்பிக்கலாமா செய்யலாமா என்று யோசித்துக் கொண்டிருப்பீர்களானால் கர்த்தரிடம் கேட்டு அதன்படி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் பேசுவீராக. தகப்பனே, நீர் திராட்சை செடியாக இருக்கிறீர், நாங்கள் அதில் கொடிகளாய் இருக்கிறோம் என்று எங்களை வரைந்திருக்கிறீர். ஸ்தோத்திரம். உம்மையல்லாமல் நாங்கள் ஒன்று செய்ய முடியாது என்று வரைத்திருக்கிறீர், அதற்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை நாங்கள் இப்பொழுது உம்மில் நிலைத்திராமல் இருந்தால் கர்த்தர் நீர் எங்களுக்கு உதவி செய்து உம்மோடு எங்களை இழுத்துக்கொள்ளும். எந்தவொரு காரியத்தை செய்யும்போது உமது கரம் அதில் இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் அந்த காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக. இன்றைய நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுப்பீராக. அளவில்லாத ஆசிர்வாதங்களும் நன்மைகளும் பொக்கிஷங்களும் இன்று முதல் காண செய்வீராக. வியாதியின் படுக்கையில் இருப்பவர்கள், மருத்துவமனையில் அவசர சிகிச்சையில் இருப்பவர்கள், மரண படுக்கையில் இருப்பவர்கள் என இப்படி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உமது பிள்ளைகளை நீர் தொட்டு சுகமளிப்பீராக. உமது மகிமை அவர்கள் மேல் வெளிப்படுவதாக. ஒருவேளை கிறிஸ்தவரல்லாத யாராவது ஏதாவது ஒரு தேவைக்காக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவர்களின் தேவைகளை நீர் சந்திப்பீராக. கடன் நெருக்கடிகள், சுமைகள், பாரங்கள், தொல்லைகள், சுகவினங்கள், பொல்லாத ஆவிகள் என தவிக்கிற உமது பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குவீராக. இன்றைய நாள் முழுவதும் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களின் தேவைகளை சந்திப்பீராக. போக்கிலும் வருகிலும் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். காத்துக்கொள்வீராக. ஆமேன்.